ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க? நான் வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப மோசமான டே இந்த சண்டே. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா நாளும் இப்போ வீக் டேஸ்லலாம் வந்துட்டு காலையில் வந்துட்டு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எழுந்து பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும், லஞ்ச் செய்யணும், அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு ஸ்கூல் கிளப்பணும். அதனால் சீக்கிரம் எழுந்து எழுந்து இந்த சண்டே ஒரு நாள் மட்டும்தான் வந்துட்டு லேட்டாக எழுந்திரிப்போம். அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு எட்டு ஏழ்ரை அந்த மாதிரி அந்த மாதிரி டைம் வரைக்கும் தூங்குவோம். பட் என்ன ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி ஒரு எமர்ஜென்சி ரீசனுக்காக அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு வெளியில் கிளம்பிட்டாங்க. ஸோ வந்துட்டு கிளம்பும் போது வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, முடிஞ்சால் பால் கறந்து அத்தை வீட்டில் கொடுத்துருமா, அத்தை போய் பண்ணையில் ஊற்றிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாங்களா. எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. சரி அவங்களும் எல்லாம் வந்து கிளம்பி போயிட்டாங்க, நம்ம செய்யவும் செய்யாமலும் செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? மாட்டுக்கு பால் கறந்து தான் ஆகணும், செய்யாமல் இருன்னு அது முடியல. எங்கள் அம்மா சொன்ன வேர்டு வந்துட்டு முடிஞ்சால் செய்யின்ட்டாங்களா, அதனால் வந்துட்டு மறுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். காலையில் அப்புறம் ஆறு மணிக்கெலாம் எழுந்து சாணி தெளித்து வாசலில் ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு தண்ணி காமிச்சிட்டு பால் கறப்பாங்க. என்கிட்டயும் அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க. நான் மறந்துட்டேன். அந்த ரொம்ப லேட் ஆகிடுச்சி லேட் ஆகிடுச்சி. ஏன்னா வந்துட்டு ஆறே முக்கால் கிட்ட ஆகிடுச்சி நான் மா மாட்டுக்கிட்ட போய் பால் கறக்க. சாணி கூட வந்துட்டு வாரலை, அதுக்கப்புறம் தான் வந்து வாரினேன். அதுக்கப்புறம் என்ன ஆகிடுச்சி, ஃபஸ்ட்டு பால் கறந்துருவோம், நமக்கு இப்போ அதுதான் முக்கியம், இதெல்லாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாட்டு அனுபவம்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ ரீசண்டு ரீசெண்டாக என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாளாக ஒரு நாலஞ்சு மாதத்துல வந்துட்டு மாடு கிட்டக்க அதிகமாக போக ஆரம்பித்தது வந்துட்டு இப்போ தான். ஏன்னா அம்மாவுக்கு வந்துட்டு இப்போ அடிக்கடி வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் வந்து போயிடுது. இடையில வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஒன் வீக் கிட்ட வந்துட்டு ட்ரிப்ஸ் போட்டுட்டு ரொம்ப அப்படியே பெட்லேயே படுத்துட்டாங்க, எந்திரிக்கவே முடியல. அந்த நாளில் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ அவங்களோட பொண்ணு நான் தானே செஞ்சாகணும் எல்லாத்தையும். அந்த மாதிரி சூழ்நிலை வரப்போ பால் கறக்க ஆரம்பித்தது தான். எனக்கு தெ கறக்கலாம் தெரியாது, அம்மா கறந்ததை பார்த்துருக்குறேன். அப்போ அதை வச்சு நான் வந்துட்டு கறந்தேன்னா அது என்ன ஆயிடுச்சுன்னா பயங்கர கைவலி கைவலி வர ஆரம்பிச்சதுன்னா எனக்கு அந்த ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அந்த நாலு நாள் பால் கறந்ததோட கைவலி வந்துட்டு சரியாகவே ஆகலை. கரெக்டாக ஒரு டூ டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஷோல்டரு, அந்த ஃபிங்கர்ஸு, அந்த கட்டை விரல வந்துட்டு மடக்கி வச்சு தானே பால் கறக்குறோம். அப்போ அதெல்லாம் இந்த நரம்பெல்லாம் பயங்கர வலி. அதனால எங்கள் அம்மா என்ன, எங்கள் அம்மாவுக்கும் மனசு கேட்கல, ஐயோ பிள்ளை கஷ்டப்படுதேன்னு உடம்பு முடியாமலே அதுக்கப்புறம் அவங்களாவே வந்துட்டு போய் வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரியே இன்றைக்கி வந்துட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன்னால் நான் தான் வந்து பால் கறக்கணும். நான் பண்ணையிலலாம் போய் ஊற்றுனது கிடையாது. எங்கள் அத்தை வீடு வந்துட்டு பக்கத்தில் இருக்குது. நம்ம வந்துட்டு அவங்கக்கிட்ட போய் கொடுத்துட்டோம், நோட்டும் பாலும் கொடுத்துட்டோன்னா அவங்க கொண்டு போய் வந்துட்டு ஊற்றிட்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அவங்க வீட்டில் யாரும் ஆள் இல்லாத சுச்சுவேஷனில் அம்மா கொண்டு போய் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்கிறது. அப்புறம் என்ன பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து போய் பால் கறந்துட்டேன். பால் கறந்துக்கிட்டே இருக்கும்போது இது ஆக்சுவலி சாதுவான மாடு தான், இதுக்கே கோவம் வந்திருக்குன்னா நான் அப்போ ஏதோ பண்ணியிருக்கிறேன், ஏதோ பண்ணிட்டேன் போல்.
லாஸ்ட்டு மினிட்ல பால்லாம் கறந்து முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தூக்கிட்டாங்க காலை. காலை தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க, இல்லைன்னா தட்டி விட்ருப்பாங்க. அது என்னவோ தெரில, மைண்டில் டக்குன்னு கிளிக் ஆகிடுச்சு. பா பால் வாளியை வந்து எட்டக்கு எடுத்துட்டேன். இது முதல் சம்பவம். இன்றைக்கி மூணு சம்பவம் நடந்துச்சு. இது வந்துட்டு முதல் சம்பவம். எப்படியோ பரவாயில்ல, உஷாராயிட்டேன். உஷாராயிட்டு பால் வாளியை வந்துட்டு தூக்கிட்டேன். அப்படி இப்படின்னு ரெண்டு கையால் கறந்துட்டுருக்கும் போதே கை வலி. அந்த இப்படி ரைட் சைடு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், லெஃப்ட்டு சைடு ஒரு அஞ்சு நிமிஷம், அப்புறம் ரெண்டு கையும் சேர்ந்து அப்படி இப்படியும் வந்துட்டு. ஆனால் எங்கள் அம்மா கறக்கிறத விட ரொம்ப கம்மியாக தான் வந்து கறந்தேன். மேபி எங்கள் அம்மா வந்து கறந்துருந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு லிட்டர் எக்ஸ்ட்ரா கறந்துருப்பாங்க. எப்படியோ கறந்தாச்சு. ஏதோ அந்த சுத்தமாக கறக்காமல் விட்டுட்டோம்னா மாட்டுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணிட்டாவ. அதுக்கப்புறம் பாலை கறந்து முடித்து எல்லா அப்புறம் கன்றுக்குட்டியை அவுத்து விட்டுட்டேன். அவங்க வந்து அவங்க அம்மாக்கிட்ட பால் குடிச்சிட்ருக்கட்டும். அந்த கேப்பில் வந்துட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எட்டக்க அத்தை வீடு, அப்புறம் அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்துட்டு கோழிக்கு தீனி போட்டாச்சு, அரிசி போட்டுட்டு. அதுக்கப்புறம் பாதி பேர் தான் வந்தாங்க, பாதி பேர் வந்துட்டு வரல. அதுக்கப்புறம் போயிட்டாங்களா. எங் இவங்க வந்துட்டு ஒரு இடத்துல முட்டை விட மாட்டாங்க. அந்த வைக்கப்போர், அதுக்கப்புறம் கடலப்போரு, இதுக்கு கீழே தான் போய் விடுவாங்க. அதை எங்கள் அம்மாலாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மாட்டுக்கு தண்ணி காமிச்சேன். அளவு சொன்னாங்க. இவங்க வந்து ஃபுல்லாக தண்ணி குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வச்சு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து கீழே ஊற்றி விட்ருவாங்க. அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், வாளியில் எடுத்துகிட்டு போயிட்டேன். அது உள்ளே தலை விட முடியாது போல், எனக்கு தெரியல. வாளியில் வச்சேன்னா ரொம்ப உள்ளே விட்டு பாவம் ரொம்ப ஃபுல்லாக போயிடுச்சு. ஆனாலும் குடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்திரம் மாற்றி வச்சேன். இந்த முன்னாடி இருக்கிற பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டு பண்ணி அதை வந்துட்டு குடிக்க வச்சுட்டு, இந்த சாணி இருக்கு இல்லையா, இந்த சாணி எல்லாத்தையும் இதில் போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு இடத்துல எல்லாத்தையும் வந்துட்டு கூட்டி வச்சோம்னா அதுக்கப்புறம் வாரி வாரி எடுத்து டப்பாவில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டாவது சம்பவம் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்குட்டி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டாண்டோட ஃபோனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுச்சு. ஃபோன் வந்துட்டு இது நான் இன்னொரு ஃபோன் வச்சுருக்கிறேன், அது புது ஃபோனு, இந்த வீடியோக்காக மட்டும்தான் வந்து வச்சுருக்கிறேன். போயிடுச்சு, ஸ்க்ராட்ச் கார்டை வந்துட்டு சுக்குநூறாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே, ரெண்டு சம்பவம் நடந்து முடிஞ்சிச்சு காலையிலே. அதுக்கப்புறம் ஒரு இது சாட்டர்டே நைட்டும் வந்துட்டு வாஷ் பண்ணலை, பாத்திரம் வாஷ் பண்ணலை. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு காலையில் தான் வந்துட்டு இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சு. இதுக்கு நடையில் வந்துட்டு என் பொண்ணுக்கும் பையனுக்கும் பயங்கர சண்டை போட்டுக்கிறாங்க. டபிள்யூ டபிள்யூ தான், அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு தனியாளாக எங்கள் அம்மா அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இன்றைக்கி எனக்கு. அதுக்கப்புறமா இவங்க வீட்டுக்கு வந்திருக்கிற புது கெஸ்ட்டு எங்கேருந்து வந்தாங்களோ இருக்கிறாங்க, இன்னும் போகலை, அவங்களையும் பார்த்துட்ருக்க. அதுக்கப்புறம் மூணாவது சம்பவம் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டீ வந்து சூடாயிடுச்சு. சூடாயிடுச்சு பொங்கி வர நேரத்தில் சிலிண்டர் தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் ஓகே, நமக்கு கடைசியில் கை கொடுக்கறது விறகடுப்பு தான். அதுக்கப்புறம் விறகடுப்பை பற்ற வச்சு டீ ஒரு பத்து மணி இருக்கும், அப்போ தான் டீ குடித்தோம்.
டீ குடித்து முடிச்சுட்டு சாப்பாடு சாம்பார் பொரியல் செஞ்சு சாப்பிட மணி மதியானம் பன்னெண்டரை மணி. வந்த டயர்டில் சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மாவும் அப்பாவும் அப்போ தான் படுத்து எங்கள் அப்பா கண்ணை மூடினார். ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். என் பையன் போய் எழுப்பி, தாத்தா சிக்கன் வேணும், எனக்கு கோழி வேணும் அப்படின்னு சொல்லி போய் எழுப்பி விட்டுட்டான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோழியை பிடிச்சாங்க. என் பையன் பயங்கர அலப்பறை பண்ணான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்துட்டு என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் அவங்க தான் எல்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லாமே அவங்க தான். நாங்கள் சுடு தண்ணி போட்டு கொடுத்துருவோம், அவங்க வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. இதுக்கு இடையில வந்துட்டு ஒரு ரெண்டு பக்கெட் இருக்கும் ட்ரெஸ் வந்து சேர்த்து வச்சுருந்தேன். இந்த டெய்லி வாஷ் பண்ணுறதுலாம் எனக்கு வந்துட்டு பிடிக்காது, மொத்தமாக செய்கிறது தான் வந்து எனக்கு பிடிக்கும். அவங்கள ஊற வச்சுட்டேன். அந்த ஊற வச்ச கேப்பில் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிக்கன் குழம்பு வந்து செஞ்சுட்டாங்க. நான் வந்துட்டு சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்துட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ண வந்து போயிட்டேன். ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துட்டு காய வச்சுட்டு என்னோடய வேலையை முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வந்துட்டு நாலரை மணி ஆயிடுச்சு. இப்படி தான் போச்சு இன்றைக்கி சண்டே. இந்த மாதிரி ஒரு நாள் வந்துட்டு இனிமேல் வரவே கூடாது. ரெஸ்ட் எடுக்கிற ஒரு நாளுக்கும் போயிடுச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். Thank you.